கடைக்காரர்
தம்பி சொல்லுடா.
பல்ப் இருக்கே.
பல்பு எந்த பல்ப் வேணும்?
அந்த 80 ரூபா பல்ப் அதில் இருக்கு.
80 ரூபா பல்பா?
ஓ.
டேய் சின்னவன், இவங்களை எங்கே போட்டாங்க இந்த சனம்பார்ன இந்த பல்பு?
ஓ.
80 பல்ப் 80.
நீளம் இல்லையே இதில்.
நீளம்மா போடாப்பா, நான் காட்டுறேன் போகிறோம்.
ஓ.
இது பச்சை என்ன?
ஓ.
உனக்கு நீளம் வேணும். என்னத்துக்குடாப்பா?
சைக்கிள் போட்டு தான்.
சைக்கிளுக்கு. இந்த காலத்துலேயே டைனோவை போட்டு லைட்டை போட்டுன்னு திரிகிறேன் என்ன? பள்ளிக்கம் இல்லை போலையா? லீவு?
பள்ளிக்கூடம் போகிறேன். ஏய், இப்போ லீவு.
இது ஓகேயா?
ஓ.
இந்த இது 80 ரூபா.
ஆ.
பச்சையும் வேணுமா உனக்கு?
இல்லை, மஞ்சள் மஞ்சளும் பச்சை.
மஞ்சள் மஞ்சள் பேர் புறா பேருந்து பார்த்து வாங்க புறா. சுட்டு போட்டாண்டு இங்கே வராத, சுட்டு லைட்டு தந்தேன்டு பேர்.
ஓ. ஓ, சரியா.
8 9 2 16 160. வேறு என்ன வேணும்?
மாதிரி எவ்வளோ எல்இடி அந்த மஞ்சள்.
இதா எதாடா
அங்கே அதில் இருக்கு, அங்கே இருக்கு.
காட்டு.
அங்கே தான், அங்கே தான்.
இதா மஞ்சள் எல்இடி.
உண்டு.
இந்த இது எரியும், அதை பார்க்க தேவையில்லை.
ஓ.
இந்தா 50 ரூபா உண்டு. வேறு என்ன வேணும்?
இவ்வளோண்ணா.
இதெல்லாம் வேண்டாம். அப்போ சைக்கிள் இருக்குங்க, இதெல்லாம் சுற்றி சுற்றி அந்த மாதிரி இருக்குங்க. கலர் கலர் லைட், மல்டி கலர் இங்கே இதெல்லாம் போடாப்பா. கொப்பான காசு தானே. சைக்கிள் ஒட்டும் அப்படி வாரில் ஒட்டி ஒட்டியேண்டா அது வடிவாக இருக்கும்.
வடிவா இருக்குமா? நான் தேவை.
தேவையில்லையா?
ஓ, கொஞ்சம் காசு ஏற்றிட்டு வாங்க.
காசு எது ரெஞ்ச 160 160 2 ரூபா சொன்னானே என்ன?
ஓ.
100 ரூபா விற்கணும் உனக்கு தானே, கொண்டு போ. 160 ரூபா எல்இடி என்ன?
ம்.
200 ஆசை.
என்ன?
ஓ
நான்
இங்கே வீட்டை வண்டியில் பொறிக்கணும் என்ன கொம்மாண்டு.
சேர்த்து வைக்கிறேன் நான்.
ம் ஒரு ஆள்மார் புறைய நிற்கிற.
அங்க பச்சை லைட்.
பச்சை கேட்ட நீ நீலா மஞ்சள் பண்ணுற.
பச்சை மூன்று.
ஆ பச்சை 60 ரூபா, 800 80 ரூபா.
ஆ. அண்ணா.
பொடியில் அனுப்புடா. இந்த பொடியில் எல்லாரும் பொடி இங்கே மலிவன்னு சொல்லி அனுப்பு. சைக்கிள் ஒட்டி கொண்டு இருக்க நல்லா இருக்கும். போட்டு வா, மிச்ச காசு வேணுமே.
ஓ, மிச்ச காசு வேணுமே.
நீ கணக்கில் கணக்காக இருக்கிறேன். கொண்டு வா. கொஞ்ச நேரம் ஆறு இருக்க விடாங்களாப்பா. டிவியை பாப்பா. இது பேட்டரி போடையில் என்ன கோதாரியப்பா விரப்புறாங்களே இதை செய்ய. இந்த வேலையிடக்கா இந்த மோட்டரில் வாங்கினது எல்லாம் எரிஞ்சு போட்டு எங்கேயும் போட்டு அடிக்கிறேன். எல்லாம் எரிஞ்சோன்னா கொண்டு வந்து அரைஞ்ச கோயிலில் எரிஞ்சிட்டு அது வந்து செய்யாண்டு செய்யப்பா. இதை செய்து கொடுக்கணும். விரப்புறம் எல்லாம் கனெக்டரில் போட்டு செய்யணும். கொண்டு வந்து பழ சிலை கொண்டு வந்து இல்லை தாரை உக்கினால திருத்த கிருத்தேனாங்க. இது யாரப்பா நிப்பான்னு நான் ஒரு வேலை செய்தோன்னு கேட்க இதுகளை பிடுங்கி சிஸ் தலையடி மனுஷருக்கு.
இது
நடுங்குது கையும். ஒரு கால் விட்டால் தான் சரி. பார்ப்போம், இதோட வேலை செய்யணும்.
அண்ணே, அண்டை கொண்டு அந்த மோட்டர் செய்து போட்டீங்களோ அண்ணே?
ஆ
அந்த மோட்டர்
ஜிவா இந்த மோட்டர் இப்போ முடிக்கலாப்பா, ஆள் மாறப்பா. அஞ்சு மனுஷன் செய்கிற இங்கே எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இங்கே கலட்டிக்க வண்டி கிடக்கு.
அந்த எவ்வளோ காலம்?
எவ்வளோ காலம் பண்ணா 36 சாமான்லாம் கொண்டு வந்து இங்கே தாரிக்கல என்ன சிஸ்
ரெண்டு கிழமை ஆச்சு. பக்குவமா இல்லை வச்சுக்கிறாங்க.
சிஸ் தலை அடிக்கப்பா மனுஷனுக்கு குடிக்க.
அப்போ நீங்கள் முதலே சொல்லுவோம் மேலாதன்று 2 கிழமை.
வாரங்களாவா நான் செய்து வைக்கிறேன் படிவா. உண்ட கோயிலெல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் பயன் பண்ணிட்டேன். இது இருக்க கனெக்ஷனை கொடுத்தா சரி.
எப்போ கொடுப்பீங்க? அதுக்கு டேட் இருக்கோ?
இல்லை வாரலா வா கொஞ்சம் முழுக்க இந்த வாங்க இந்த போலீஸ்காரர் கொண்டு வந்துருக்காங்க.
அப்படியே
தங்களோட மோட்டர் பழுதா போச்சாம், குளிக்க கிளிக்க ஒன்றும் வசதி இல்லை செய்தாங்க அவசரம் அவங்களாம் பார்த்து நிற்கிறேன். சிஸ் இந்த உள்ளுக்கான வச்சு பூட்டி விடுவோம். பெரிய போகுது உக்கின சாமான் இழுத்து போனாலும் கொண்டு வந்து இங்கே வந்து பயன் பண்ணி தாங்க. புது மோட்டர் செய் வாங்கலை 25 30,000 ரூபாய்க்கு.
இது செய்து தான் நாங்கள் தோசைகள் வடைகள் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. நீங்கள்
நீ போப்பா கடை வாசலுக்கு வா, விடிய காத்தால வந்து நின்று ஆக்கிறது நான் போ, ஆள் மாறு பார்ப்போம்.
சமைச்சு தரா இல்லை
சிஸ் நான் செய்து போட்டு கூப்பிடுவேன் உன்னை. எங்கத்த சாமான் இதெல்லாம் கொண்டு வந்து தாரேன், இதெல்லாம் வைன் பண்ணி கொடுக்குறேன் மனுஷருக்கு சீவன் போயிடும் மன்னடாக்கு. சிஸ் ஒரு புது சாமானை வாங்குவோம் இல்லை, நானும் மோட்டர் எடுத்து போட்டு அதில் வாங்கி செய்வோம் இல்லை, கொண்டு வந்து தாராங்க. செய்தாங்க உடனே செய்தாங்க உடனே. சிஸ் என்ன கோதார் இது கிடக்கட்டும், இப்போ செய்யல தலையடி மனுஷருக்கு. மற்றதை பார்ப்போம். இந்த ரேடியோ இவன்ட்டு
நல்லா பாடிக்கொண்டு இந்த ரேடியோன்னு தான் சொல்லுவோம். இல்லாட்டி போனோன்னா ஒரு வேலையை காட்டி விட்டுருவாங்க. புது ரேடியோ ஆனால் ஆளம் இல்லை. அப்போ தாத்தா எங்கட தாத்தாலேருந்து வாழ்க்கை ரேடியோ நல்லா தான் இருந்தது. என்னன்னு தெரியல தம்பி, இதை பாருங்க. அப்போ
ம் வாரம்
நேற்று வரையும் பாடிக்கொண்டா இருந்தது.
வாரம் வாரம் புறங்க வாரம்.
ரகன் பாருங்க. அப்போ இந்த வெயிலுக்கு அந்த மனுஷன் ஐயோ
வேலையில் செய்து நிற்கிறேன், கொஞ்சம் நில்லுங்க வாரம். ஒன்று செய்ய முடிச்சிட்டு.
இதே பார்த்துட்டு விடுங்க. இந்த பட்டும் அமர்த்து பட்டு போச்சு. மேலே என்ன பட்டம் மேலே
ஓகே, வடிவா சுத்துது. என்ன
இது ராத்திரியும் பாடிக்கொண்டு இருந்தது. இந்த பேரப்படியும் கீழே போட்டு விட்டா பாரு.
தாங்க தாங்க. ராத்திரி பாடிக்கொண்டிருந்து
ஆ
இதில் கொண்டு வர துறைச்சி கிடச்சா கொண்டு வந்தீங்கப்பா. இது பாடின மாதிரியா கிடக்குது.
நீங்கள் தான் சாட்டோட வச்சு கூட காசு எடுக்க போறீங்க போடாங்க.
இங்கே
நீ பாடி நல்ல ஸ்டேஷன் போடுச்சு
இறுகி போய் கிட இறுகி போய் கிடக்கப்பா. இங்கே இருந்து ஐயோ மழை தண்ணிக்கு கிடந்து இங்கே இறுகி போய் கிடக்கு. இதில் எந்த காலத்து ரேடியோ யார் ரேடியோ பாவிக்கிறது?
தம்பி, அது உங்களுக்கு தேவையில்லை. நான் இது
இதை திருத்தி என்ன ஐயா செய்ய முடியல? ஐயோ மனசை தலையடிக்குது, ஏன் கொண்டு வாரீர்கள்?
எந்த தாத்தா காலத்துல இருந்து பாவிக்கிறேன்.
இப்போ போனு வரல, இது வேலை பாவிக்கிற நாள் இதை கொண்டு வந்த ஒரு போனில் எல்லாம் ப்ளூடூத்தில் பாட்டை கிட்ட எல்லாம் கேட்கலாம்.
இங்க எல்லாம் மேலே எல்லாம் மேலே தம்பி என்ன என்ன உள்ளே போட்டு அடிக்கணும், சுத்திய அடிக்கிறியப்பா
என்ன ஐயா எப்படி இறுகி போய் கிடப்ப? இதை என்ன செய்யற நான்?
கழுதைக்கு தெரியும்.
என்ன செய்யறது?
எண்ணெயை போட்டு மேலே வேற கொடுக்கும்.
எங்க இருந்தப்பா வாரிகள் மனுஷருக்கு
ஓகே, ஒன்றும் தேவையில்ல, சர்வீஸ் பண்ணி தந்தீங்கன்னா சரி.
இது சர்வீஸ் பண்றதுக்கு? ஐயோ தலை எடுத்த வேலையப்பா. கொண்டு ஒரு தண்ணில மேலே வாங்க, நான் செய்து விடுறேன். உடனே உடனே செய்யல.
ரெண்டு
இதே மனுஷர் இப்போ என்னதுக்கு செய்ய, என்னதுக்கு உங்களுக்கு
நான் இதாக இல்லை தம்பி, தலைமாட்டுக்கு வச்சுட்டு படுத்தா தான் எனக்கு நிம்மதி. பாட்டை கேட்டு செய்தி 6 மணி செய்தி இருக்கும்.
இது பாடி எத்தனை வருஷமாக தெரியாது. ஆ
இது சாத்திரியும் நான் கேட்டுட்டு தான் படுத்தேன். சரியோ? என்ன
என்னப்பா இதை பக்கத்தில் வச்சுட்டு வேறு என்னத்துலையா கேட்கணும் நீ இப்போ பாட்டு? இப்போ தானே ஃபேஸ்புக்கில் இதில் வந்தது அந்த நேரமும் செய்தியை கீதியை பார்த்தோன்னே 24 மணி இதை போட்டு ரேடி 6 மணி செய்தி கேட்க போறீங்களப்பா, எங்கே இருந்து வாரிகள்?
தம்பி, எனக்கு இந்த ஃபேஸ்புக்கு இது ஒன்றும் தெரியாது. இதே நீ எனக்கு ஒரு சர்வீஸ் பண்ணி தரும், நீ வேற ஒன்றும் செய்ய வேணாம்.
இது அவன் அவன் சர்வீஸ் கொண்டு கொடுக்கலாம். என்னட்டே கொண்டு வர இங்கே மெக்கானிக் கிட்ட இதில்.
நான் மோடி சைக்கிள் எனக்கு கொடுக்குறேன்.
ஆ சிஸ்
ஒரு அன்னைக்கு செஞ்சு தந்துடுறேன்.
இதை கலட்டு எல்லாம் எல்லாம் இக்கு இத்து போச்சு. களை பிடி தரவோ
ஓ, எனக்கு எல்லாம் சர்வீஸ் பண்ணி தந்தா சரி.
சிஸ்
ஏன் மோட்டின் ஸ்ப்ரே அடிக்குது?
இது உக்குற ஆணிங்களை இழக்கிறதாப்பா மோட்டின் ஸ்ப்ரேயா. இது இந்த விலை தெரியுமே. இதை இதுக்கு அடிக்க வேண்டி கிடாக்கு.
எனக்கு இந்த விலையை தெரிஞ்ச நான் வேண்டாம் வரும். அப்படியே பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டு எவ்வளோ புதுசாக கிடக்குண்டு.
அப்ப என்ன களை திரைச்சி தர கொண்டு பாருங்க.
எனக்கு வேலை இந்த நீர் இருக்க பாட்டு இருக்க பாட பண்ணி தரும்.
கிடாக்கட்டும். உங்களுக்கு வேற புதுசாக ரெடியாக தரவே. இதை விட்டுட்டு இது செய்கிற ஆளுக்கு புதுசு வாங்கிடலாம் ஐயா.
எனக்கு எனக்கு ஐயோ தம்பி, எனக்கு இது நான் பாடிக்கொண்டு வந்த ரேடியோ வித்து பொம்மைக்கு தந்தோடு நான் பொம்மை புதுசு பண்ணணும். எனக்கு ஒரு கிரீம் கிராக்கர் பிஸ்கெட் ஒன்று தாங்க.
என்ன
கிரீம் கிராக்கர் பிஸ்கெட் ஒன்று தாங்க. என்ன தனி எல்லாமே போட்டு அடிக்க வச்சு போட்டுக்கிறீங்க?
என்ன பலசர கடையே
விற்க தானே வச்சுக்கிறேன், சோகேச்சுக்கு வச்சுக்கிறேன்.
எங்கடா டேய் பொடியா இவன் கோதாரி விழுந்தான். அட இது அது தேத்தனைக்கு மத்தியம் தேத்தனைக்கு வாங்கினா இதுக்கு வச்சுருக்கான். இது
அட ஹோதாரி, நான் நினைச்சது புது லெமன் பப்பம் பிக்கிறீங்களாக்குவான்.
இங்கே இதை விட்டுட்டு இங்கே இங்கே வாங்க. நல்ல ரேடியோ தெரியல இங்கே சூப்பர் சாமான்.
புது
6500 ரூபா போட்டு விட்றேன்.
புது சைனா புது அது நேஷனல் அப்பன்.
இங்கே பாருங்கோ, ரேடியோ பார்த்துட்டு இங்கே கரண்ட்லேயும் பாடலாம், பேட்டரியும் கொடுக்கலாம். கலர் கலர் கலராக லைட்டெல்லாம் எரியும், USB அடிக்கலாம், இந்த பென் டிரைவ் அடிக்கலாம், எல்லாம் அடிக்கலாம், பாட்டெல்லாம் கேட்கலாம். இங்கே முழு சேனலும் இருக்கு.
நீ எனக்கு ஒரு கலை விட்டார் ஒருக்கா சர்ச் பண்ணி தரேன் நீ அதை.
ஐயோ இதை விட்டுட்டு சரியா சரி திறந்து இதை விட சின்ன ரெண்டு தரவா, இதை விட சின்ன ரெண்டு வா இங்கே நல்ல சின்ன ரேடியோ.
அது நான் எங்கட தாத்தா விட்டுட்டு போய் நான் இப்போ வரையும் பாய்க்கிறேன். என்ன கொண்டு மன காத்தாடி என்ன நம்பி
எது
காத்தாடி?
இது ஏன் ஃபேன் போட்ட போறீங்களா? இதோ இது 100 ரூபா உண்டு.
ஓ இதுக்கு நல்ல காற்று வருமே.
இப்போ இது என்ன சின்ன இதுக்கு நான் செய்யலாம் செட்டப்பா போட்டு பேட்டரியில் போட்டு.
மூஞ்சையை பிடிக்கலாமோ?
ஓ சின்ன மோட்டர் இல்லை, எனக்கு குட்டி மோட்டர் இங்கே
கரண் காசு வருது தம்பி, அப்படி என்ன போட்டுட்டு.
குட்டி மோட்டர் ஒன்று போட்டு செய்தரவே செய்தரவே ரேடியோ விடுங்க, நான் அதை செய்யலாம்.
ஆ பாப்பா எவ்வளோ முடியுமா செய்ய?
எப்படி ஒரு 800 ரூபா வாங்க சின்னம்மா.
என்ன பேக்க ஆகிக்கிறது? ஃபேன் 100 ரூபா ஓட்டு கிடக்கு, அப்புறம் அது 50 ரூபா மோட்டர் வச்சு 800 ரூபான். நீ ரெண்டு மணி நீ ரெண்டு செஞ்சாரு நீ அதை விடு.
இது இந்த ரேடியோ பாருங்க,
வேண்டாம், எனக்கு வேணாம் வேண்டும். நீ ரெண்டு ரெடியாக திருத்தி தரணும். ஊருக்குள்ளே பேக்காட்டுறீங்க ஒன்று திரிங்க போ. ஊருக்கு இருக்கிற நீங்கள் கொண்டு வந்தேன்
என்ன அட்டி பார்க்குறீங்க?
பார்த்தேன். கேஸ் குக்கர் என்ன விலை அப்போ?
ஆ
கேஸ் குக்கர்
அது கொடுக்குறேன்.
ஏன் வடிவுக்கு வச்சுக்க?
இதுதான் அது வேலை செய்யறதுக்கு வாங்கி வச்சுருக்காரு.
லெமன் பப்பர் கேட்டால் கொடுக்குறேன், கேஸ் குக்கர் கேட்டால் கொடுக்குறேன், அப்புறம் என்ன சோக்காது கடிக்க வச்சுக்க.
உனக்கு ஊருக்கு கடை கடை இருந்தாலும் உனக்கு வழுக்கு போகணும். போதா வாடகை இருக்கிறேன்.
ஆ சொந்த கடை தான்.
வாடகை முன்ன கிட்ட காண்டா இல்லை. நீ ஆட்டு போன்னு
இங்கே இது என்னது வந்து நீங்கள் இது களை தானே, இது பின்ன களை வைக்கிறேன், பாடுதோ பாடலையோ எனக்கு தெரியாது.
என்ன கழுவி வைக்கிறேன்னு சட்டி வான கழுவுற மாதிரி சொல்றேன். எனக்கு இது இருக்கா இப்போ சர்வீஸ் பண்ணி நம்ம வேலையை பண்ணி தான் இருப்போக்கா.
இதை சர்வீஸ் பண்ணிடலான்ற என்ன என்ன செய்ய போறீங்க? இப்போ கடைக்கு வந்தோடனே ஆக்கிடுறாங்க.
என்ன பிசர்க்கு அப்போ நீ என்ன கடை வந்து வச்சு வந்துக்கிறீங்க?
என்ன கடை வந்து வச்சிருந்து வாருங்க இங்கே. ஏன்னா இதாண்டு மனசுல விசார் வந்து எனக்கு, விசார் வந்து எனக்கு சரியா
எப்படி சொல்லா தம்பி, மரியாதையா சொன்னா வேற சொன்ன போவேன் நானு.
எனக்கு
இல்லை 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 அவசரம்
இங்க வாங்க. இது பாடிக்கொண்டு இருந்தது உள்ளே சொல்லுங்க முதல்.
உன்னான தம்பியான புறணைக்காத இது வீடு துப்புரவாக்கினான். துப்புரவாக்கி இது கிடந்தது. இப்போ நான் வேலை செஞ்சோண்டு இருந்த கனகாலமாக வேலை செய்யலைன்னா நீ இதைத்தான் சொல்லி வேலை செஞ்சோண்டு இருந்தது நேற்று வரையும் பாடினு சொன்னா தான் அப்போ நீ திருத்தி தருவேன். பாடிக்கொண்டு
எங்கே கிடந்த மழை தண்ணி இது என்ன கொண்டு விடுங்க.
இல்லை இல்லை
இது குப்பை இதுல இதுல போட்டு பாப்பா, உடனே இருக்க மாட்டாங்க. கொண்டு வார இங்க இனிமே இங்க கடை கடை பக்கம் வந்தியண்டா
சும்மா தானே இருந்து பேக்காடி கொண்டிருக்கிறானோடு வந்தேன். உனக்கு ஒரு வேலையை தருவோம்.
தெரிஞ்சு விடனா போ, இந்த பக்கம் கூடாது.
ஊரா பேக்கா
வந்துட்டியால் இந்த பழைய இரும்போட பொட்டிகளை கொண்டு செய்ய மனுஷர் இங்க ஆக்கினா சிஸ் எங்க இருந்து வரான்? ஏ கதவு அதே லொக் பண்ணா விடக்கு நேல் தலை அடிக்கப்பா சிக்கு இதுகளை கோயில்களை பார்க்குறேன்னா புதுசு இப்போ தானே எல்லாம் வெறும் சைனா ஜாமான் எறிஞ்செறிஞ்சிட்டு புதுசாக வாங்குவோம்ல கொண்டு வந்து அதுகளையும் திருத்துறது கொண்டு கொண்டு வராங்க. சரிங்க சிஸ் இந்த வேலை செய்கிற மூட்டே இல்லை. இந்த மோட்டரை பார்ப்போம். இந்த போலீஸ்காரர் வந்து நிற்பாங்க, இங்கே குடிச்சிட்டு உடைக்க பிடிச்சா விடுறவங்க. அவன் மோட்டரையாக பார்த்து கொடுப்போம்.
இந்த பல்பை என்ன இந்த பேக்காட்டி போட்டால் ரேடியோ திருத்த மாட்டேன்னுட்டேன். தம்பி தம்பி
என்ன போயிலே
இந்த பல்ப் எரியுது இல்லை, அவ்வளோ கேட்டால் சுட்டு போட்டு அளவு. இதே இதே பாரு திருத்தி இந்த பல்ப்.
இது கிளுங்குதாப்பா. இது
இது இதை இதை பாரு, இது இதை திருத்தி தார் எரிய பண்ணி சுட்டுட்டேன்ற அளவு எவ்வளோ.
எல்இடி, இது குமிழ் வேல் போல பாவிச்சு இந்த காலம். இதில் பாவிக்க தெரியும் இங்க. ஆமாம், 100 வேட்ஸ் வெல்ப்பை வாங்கிட்டு இதை இப்போ வீட்டில் போடுறீங்க. குமிழ் கரண்டை திண்டறிய போதப்பா.
அது நீர் நீர் எந்த உருக்கத்தில் எனக்கு நீர் உருக்கம் காட்ட வேண்டாம். இதை செஞ்சார் முதல்ல, அதை திருத்தி சார் முதல்.
எங்கே கடைக்கு பக்கத்தில் எங்கேயும் போடுங்க.
இந்த உதான் போடுன்ட்டு
இவ்வளோ காணல நான்
நானும் உங்களை காணல. இந்த என்ன என்ன இது
இவ்வளோ கடை வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து நோண்டு
சுட்டாண்டா சொன்னவள சுட்டாண்டா சொன்னவள.
என்ன புது
இந்த புறம்பாரு நீர் ஆனவனா ரேடியோ திருத்தி தர மாட்டேன்று, பல்பும் திருத்தி தர மாட்டேன்று. ஆ
என்னப்பா இது? அதுவும் ஆடிக்கொண்டு இப்போ என்ன என்ன வேணும், என்ன என்ன வேணுமன்றீர்கள்?
இதை திருத்திட்டா இது அறந்தா விட்டல.
நான் கடை ஒழுங்கா நடத்த வேண்டாமா? ஆ, கடை ஒழுங்கா நடத்த வேண்டாமா? இந்த குமிழ் வெல்பெல்லாம் திருத்துறது, இந்த காலத்தை திருத்துறது. ஆ, ஒரு கடையை போட்டு இதான் வந்துட்டீங்களாப்பா சிஸ்.
ஏன் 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 கடை போடுறேன்?
இது உங்களோட இதோட கடையை பூட்டி போட்டு நான் போகல, போங்கப்பா சிஸ்.
தெரியும் உனக்கே திருத்த தெரியான்னு சொல்ல. திருத்த தெரியாது, கடையை போடு, கடையை போடு. திருத்த தெரியாது.
யார் இது கிடக்கு? இந்த வியாபாரம் இல்லை சிஸ்.
வீட்டோட எல்இடி வேல் பிரிவு கொண்டு வரட்டேன். பாரன்
வார இஞ்ச எல்இடி பல்பும் ஆற்ற ரேடியோ தெரியாது திருத்த தந்தவன் சிஸ். பால் வட்டு பூ அது தூக்கி எறிஞ்சு விட்டேன் இவனால.
சரியான பூவா
ரேடியோக்கார் கண்டா விட போறான்.
போங்க, கடும் கோவக்காரனா இப்போ.
யாரு? இல்லை இல்லை, அது பழைய ரேடியோ விட போறான் சிஸ். பழைய இவங்க சிஸ். ஒரு தொழில் மனுஷன் நிம்மதியா செய்யல. குடிய காத்தால கடையை திறந்து பிரண்டு வாங்க வாராங்க இங்கே சிஸ். இந்த சரிவரா.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா
மேலே போட்டை பார்த்துருப்பீங்க, நிதிலன் எலக்ட்ரிக்கல்
எலக்ட்ரிக்கல்ஸ் அராலி மத்தி வட்டுக்கோட்டையில் நிற்கிறோம்.
எங்களோட நிரான் என்ற கடையில் நிற்கிறோம்.
இதான் இந்த கடையில், எலக்ட்ரிக்கல் கடையில் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு இதில் ஒரு நகைச்சுவையான ஒரு நல்ல ஒரு வீடியோ ஒன்று எடுத்துனாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால் சில இடங்கள்ல இப்படித்தான் பழைய சாமானை கொண்டு வருவினோம். தம்பி நேற்று மட்டும் வேலைஞ்சு நிற்கிறேன்னா சொல்லுவினோம். ஆனால் அது வேலையாது, 10-15 வயசு தான் இருக்கும்.
ஆனால் வேலை செஞ்சு 10-15 வருஷமாக இருக்குது.
அப்போ அது ஒரு வித்தியாசமான ஒரு யுக்தியை பாவிப்பினோம். ஆனால் லோல் பட போகிறது எங்கள் கடைக்காரர் தான். அப்போ அதால் அதே ஒரு சின்ன ஒரு மையப்பொருளாக வச்சு நாங்கள் இந்த ஒரு வீடியோ செஞ்சு நாங்கள் நகைச்சுவையாக உயிரை கையில் பிடிச்சோன்னா இவரோட நாடகம் செய்ய வேண்டி கிடக்குது.
கம்பெனி சாமான் அவர்கிட்ட கடையிலேருந்து ரேடியோ திருத்த அந்த ரேடியோ தான் தூக்கி எறிஞ்சிடாக்கு.
நேரி முறியத்தக்கதான். ம்
ரெண்டாவது உடஞ்சாலும் திருத்தி கொடுப்பார், நிரான செய்து செய்து கொடுப்பார்.
ம்
இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சாமான், லைட்டுகள், பல்புகள், மோட்டர்கள், டிவிகள், ரேடியோக்கள் எல்லாம் கிடக்குது. அதே மாதிரி அந்த சாமான் திருத்தலாம். மோட்டர் இங்கே பாருங்க, எல்லாம் திருத்துற வேலைகள், மெக்கானிக் வேலை முழுக்க செய்வரால் நீங்கள் நம்பி வந்து கொடுக்கலாம். உத்தரவாதம் அதுக்கு நாங்கள் தருவோம். என்ன இப்போ இந்த எங்கட கழுத்தை பிடிக்கிறீங்களே செய்யலையாண்டு ஆளுண்ட கழுத்தை பிடிங்க, ஆள் செய்து வடிவேன்.
தருவோமோ, அதான் பிரச்சனை. ஆள் ஒரு நல்ல ஒரு மனுஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் பெல் பட்டனையும் அமர்த்துங்க.
கொமெண்டில் வந்து உங்களோட கருத்துக்கள் இருக்கிற எங்களோட குறை நிறையெல்லாம் தெரிவிங்க.
இப்படி நீங்கள் ரேடியோக்கள் திருத்த கொடுத்தது, மோட்டர் திருத்த கொடுத்தது, அந்த அனுபவங்களை நீங்கள் போடலாம்.
யாராவது இப்படி தான் நோட்டு மாதிரி செஞ்சு எங்கேயும் கொடுத்து தெரிஞ்சு சாமான் விடாமையும் இருக்கும். அப்படி இருந்தாலும் அதையும் கொமெண்டில் போடுங்க. அப்படியா நாங்களும் இருக்கிறோம்.
நிதானிட்ட கொடுத்து சாமான் பிராட்டிக்கு மயில கொமெண்டில் போடுங்க. மோட்டர் கொடுத்து 3 மாதமாச்சு இன்னும் மிரையில. ஓகே,
இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பின்னு கால் நிற்கும்.